தமிழக அரசியல் வரலாற்றில் இப்போ யார் முதல்வர் என்ற ஒரு குழப்பமும் எதிர்பார்ப்பும் நம்ம தமிழக மக்களுக்கு இருந்து வரும் வகையில் அரசியல் கட்சி தொடங்க முடிவு எடுத்துள்ளதாக Rajini தெரிவித்துள்ளதாகவும் அதை வேண்டாம் என நடிகர் அமிதாப் பச்சன் வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு வருதுங்க. அது என்னன்னா, நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்க போவதாகவும் அப்படி ஒரு ஐடியாவை அவருக்கு பத்திரிகையாளர் எஸ் குருமூர்த்தி கொடுத்துள்ளதாகவும், ஆனால் அரசியல் வேண்டாம் என்று Rajini நண்பரான நடிகர் அமிதாப் பச்சன் அறிவுரை கூறியுள்ளதாகவும் இந்தியா டுடே ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளதுங்க. அந்த வகையில் Rajini யை கடந்த 20 வருடத்திற்கு மேலாக பல அரசியல் கட்சிகள் இழுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. ஆனால் அவர்தான் பெரிய கும்பிடு போட்டுவிட்டு ஒதுங்கி விட்டார் என்பதும், ஆனாலும் அவரை விடுவதாக இல்லை என சிலர், அதில் முக்கியமான கட்சி பாஜக என்பதும் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. நேரடியாக இழுத்து பார்த்து தோல்வியடைந்த பாஜக தற்போது மறைமுகமாக தனது வேலையை ஆரம்பித்துள்ளதாக சொல்கிறாருங்க. அதாவது சோ மறைவுக்கு பின்னர் துக்ளக் ஆசிரியரான குருமூர்த்தி மூலம் Rajini யை அரசியலுக்கு கொண்டு வர பல முயற்சிகள் நடக்கிறதாங்க. அந்த வகையில புதிய கட்சி தொடங்குமாறு Rajini க்கு ஐடியா கொடுத்துள்ளாராங்க குருமூர்த்தி. ஆனால் இதற்கு Rajini என்ன பதில் சொன்னார் என்பது தெரியவில்லைங்க. ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் செய்து விடாதீர்கள் என்று Rajini க்கு அவருடைய நெருங்கிய நண்பரும் இந்தி சூப்பர் ஸ்டாருமான அமிதாப் பச்சன் ஆலோசனை கூறியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளதுங்க. அமிதாப்பும் ஒரு காலத்தில் அரசியல் இருந்தவர் தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. 80களில் காங்கிரஸில் இருந்தார் என்பதும், அலகாபாத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்பதும், பின்னர் கசப்புணர்வு தோன்றவே சமாஜ்வாடி கட்சிக்கு இடம்பெயர்ந்தார் என்பதும், பிறகு அரசியலை விட்டு விலகிவிட்டார் என்பதும் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. Rajini யும் அமிதாப்பும் சேர்ந்து சில இந்தி படங்களில் இணைந்து நடித்துள்ளார் என்பதும், அமிதாப்புக்கு மருமகள் ஐஸ்வர்யா ராயுடன் எந்திரன் படத்தில் இணைந்து நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. Rajini அரசியலுக்கு வருவாரா, குருமூர்த்தி ஐடியா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அமிதாப் அறிவுரையை Rajini கேட்பாரா என அரசியல் வட்டாரங்கள் மற்றும் மக்களும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.